வாழ்த்துக்கள் உங்களை பார்த்து சந்தோஷம் ஆட்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் விசுவாசமும் கிரியையும் சேர்ந்து இணைந்து செயல்படுகிற நல்ல நாட்களை மாறட்டும் ஆமாம் சில நேரம் சில சொன்ன விசுவாசிக்கிறேன் நடக்கலை விசுவாசிக்கத்தானே செய்கிறேன் உண்மை விசுவாசிக்க வேண்டும் அதே இடத்துல கிரியும் பண்ண வேண்டும் விசுவாசம் இல்லாத கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று சொல்லுது ஐயா டிஎல் மோடி பெரிய தலை சிறந்த இழப்பு அட்லாண்டிக் கடலில் அவர் போது கப்பலின் ஒரு பகுதி தீப்பிடித்தது நிறைய மக்கள் அதில் பயணம் செய்தார்கள் உடனே தகவல் கொடுக்கப்பட்டு அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு வந்து தன்னார்வ தொண்டர்களும் சேர்ந்து தண்ணீரை எடுத்து வாளியில் கடத்தி கொண்டிருந்தார்கள் அதை அணைப்பதற்கு அந்த கால உள்ள நவீன வசதிகளும் இருந்திருக்காதே அப்போ அதில் டிஎல் மூடியும் ஐயா தண்ணி இணைத்துக் கொண்டார் சீக்கிரம் அணைச்சுதான் தப்பிடலாம் கல்ட எல்லாரும் அழிஞ்சத்துருவோம் வேகமாக நூற்றுக்கணக்கான மக்கள் தன்னார்வ தொண்டர்கள் அதை தீ அணைத்துக் கொண்டிருந்த போது டிஎல் மூடிய நண்பர் கூட போனவர் சொன்னார் நம்ம ரெண்டு பேரும் தனியார் போய் மோலைய போய் ஜபிக்கலாமா என்று சொன்னார் சொன்னால் ஜபம் நல்லது ஆனால் இந்த நேரத்தில் வெறும் ஜெபம் அல்ல நாம் தண்ணியை கடத்திக்கிட்டே வாழி தண்ணியை கடத்தி விடுவோம் நம்ம இங்கே ஜன கிரியை தேவைப்படுது இனிமைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கையில ஆலயம் வச்சுருந்தாங்க ஒரு கையில் வேலை செய்தாங்க அலங்கம் கட்டப்பட்டது இஸ்லாமல் ஆலயம் கட்டப்பட்டது கிரியை செய்ய வேண்டும் உடன்பிடிக்கப்பட்டி சுமக்கரை ஆசாரிகள் வெறும் விசுவாசம் இல்லை உடன்பிடிக்கப்பட்டியோடு யோர்தான்ல கால் வைத்த போதுதான் யோர்தான் பின்னிட்டு திரும்புறது ஆமேன் நீங்க வேலை செய்யாம வியாபாரம் செய்யாம படிக்காம ச செய்யாம முயற்சி பண்ணாம நான் விசுவாசிச்சேன்னு சொன்னா அது தவறு கிரியை இல்லாத விசுவாசம் மாறிவிடும் நம்பிக்கை இல்லாதவர்களை இல்லை விசுவாசம் இல்லாதவர்களை போல விசுவாசத்தோடு நீங்க செய்ய வேண்டியதை கிரியைக்கு தக்க பேரனை கத்தர் உங்களுக்கு தருவார் வாசிக்க கேட்கலாம் யாக்கோ ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் சமம் விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் இருந்தால் தானே செத்ததா இருக்கும் விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தண்ணில் தானே சதாக இருக்கும் கிரிய செய்ய வேண்டும் நீங்கள் செய்ய வேண்டியது நீங்கள் செய்யணும் விசுவாசத்தோடு கர்த்தர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார் நான் சில முறை பதிவிட்டு இருக்கிறேன் யோசித்து பார்க்குற அப்பா இறந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு என் தகப்பனாருடைய அறுபதாவது வருட ஊழியம் இது என் தகப்பனாருடைய கடைசி ஊழியம் இந்த சபை நான் இப்பொழுது பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன் என்னுடைய பனநிலை சபை வந்து அறுபதாவது வருஷம் அவர்கள் கடைசி வரையிலும் கடன் வாங்கினதே இல்லை வருஷத்தில் ரெண்டோ மூன்றோ கூட்டங்கள் நடத்துவார்கள் வருகிற ஜனங்களுக்கு நூறோ எரநூறு ஜனங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க என்ன யோசித்து பார்த்து சில நேரம் அழுவேன் பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும் ஆனால் எப்படி நடந்தது யார் கொண்டு தந்தா எப்படி நடந்துச்சு எனக்கு தெரியாது ஒரு சாம்பார் வச்சு ரெண்டு கூட்டு வச்சாலும் சாப்பாடு கொடுத்துருப்பாங்க எந்த கடையிலுமே கடன் வாங்க மாட்டாங்க அவங்க செய்வது செய்வாங்க வேற சேமிச்சு வச்சிருப்பாங்க பாத்திரம் வச்சிருப்பாங்க தண்ணி வச்சு கொதிக்க வைப்பாங்க அது அழகாக நட மகிழ்ச்சியா இருக்கும் பெரிய பெரிய ஊழியர்கள் இந்த பிரசங்கத்திற்கிறார்கள் என் நல்லை ஜப்பராஜ் ஏன் நடராஜ மூலியா சிபத்மாலியா நிறைய ஊழியர்கள் ஜீவானந்தர் தேசத்தில் பிரபல்யமான சுஜேந்திரன் பாஸ்டர் இந்த காலத்தில் உள்ள பெரிய தேவ மருந்து எல்லாம் வந்து பிரசங்கம் பண்ணிடுவாங்க ஏன்னா அந்த காலங்கள் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஏரியாவிலே முதல் ஆவிக்குறி திருச்சபை பாரு அவங்க நான் நினைக்கிறேன் சோர்ந்து விடாதீர்கள் விசுவாசிக்கணும் அதே நேரம் கிரியோடு உள்ள சுவாசமா இருக்கட்டும் அப்படிப்பட்ட நல்ல நாட்களை வாரணும் ஆலை லூலி ஆண்ட ஒரு கையை நீண்டுங்கிறான் விசுவாசத்தோடு கையை நீண்டா தான் அவன் சோமா முடியும் சோமியின் ஒரு பூ எழுந்துருனா அவன் எழுபணும் அதான் கிரியை அவன் விசுவாசத்தோடு கிரியை செய்யுங்க ஆலை லூலியா கத்தக்கூடிய ஆசரிப்பா கிரியை இல்லாத விசுவாசம் சுவாசம் உங்கள் விசுவாசத்தை கத்தர் வர்த்திக்க பண்ணுவாராங்க ஜெபிக்கலாம பிறகு பிதாவே நாங்கள் விசுவாசிக்கிறோம் விசுவாசத்தை சும்மா இருந்துடக்கூடாதப்பா விசுவாசத்தோடு கிரியை செய்ய எங்களுக்கு உதவி செய்யணும் நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும் மனப்பொருமை ஆசிர்வதிக்கிறேன் பிசாசு போகலையண்ணா அன்றுவரே அற்ப விசுவாசியை கடிந்து கொண்டிறேன் ஐயா விசுவாசத்தோடு செயல்பட எங்களுக்கு கிருபை தார் பிள்ளைகளோட தேவனுடைய கரம் இருக்கட்டும் நன்மை கிருபை தொடரட்டும் இயேசு விநாமத்தில் ஜபங்கள் பிதாவே Amen, amen, amen. God bless you. Have a nice day.